நாடு முழுவதும் பல அமைச்சர்கள் ஒவ்வொரு மாநிலமாக சென்று 5 ஆண்டு சாதனைகளை விளக்குகிறார்கள். அதன் வகையில் செய்தி ஒலிபரப்புத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரத்தோர் அவர்கள் இன்று கோவை வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்வதற்காக நான் கோவை வந்திருக்கிறேன். தமிழகம் முழுவதும் இந்தியாவில் என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ அதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலும் பல நல்ல திட்டங்கள் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை இந்த ஒரு ஆண்டு காலமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வது எங்களது கடமை. அதற்காக மத்திய அமைச்சர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வருகிறார்கள். கோவைக்கு இன்று மத்திய அமைச்சர் வருகிறார். என்னை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் ஒரு நேர்மறை அரசியல் வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தூத்துக்குடி சம்பவம் மிக துரதிர்ஷ்டவசமானது, மிகுந்த வருத்தத்திற்குரியது. 13 உயிர்கள் பறிபோனது நம் எல்லோருக்குமே மன வருத்தத்தை தருகிறது. ஆனால் அதை பற்றிய கருத்துக்கள் சொல்லும் பொழுது எதிர்கருத்துக்கள் வந்தால் அதை தாங்கிக் கொள்ளாமல் மிக மோசமாக விமர்சனம் செய்யும் ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி முதலில் இருந்தே சொல்லி வந்தது, பொதுமக்கள் போராட்டம் என்றால் அதை நாங்கள் மதிக்கிறோம், பொதுமக்களுக்கு போராடுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த போராட்டங்கள் எப்பொழுது திசை திருப்பப்படுகிறது என்றால் சமூக விரோதிகள் பொதுமக்கள் போராட்டத்தில் கலந்து அதை வரம்பு மீறச் செய்து அதன் மூலம் மிகப்பெரிய அபாயகரமான கட்டத்தை அது அடைவதைத்தான் நாம் எல்லாரும் எதிர்க்கிறோம். ஆனால் இப்படி சமூக விரோதிகள் அதில் கலந்திருக்கிறார்கள் என்ற கருத்தை சகோதரர் ரஜினியா இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும் சொன்ன உடனேயே ஏதோ தவறான கருத்தை சொல்லிவிட்டதைப் போல எதிர்கட்சி திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லோரும் ஏன் எதிர்த்து எதிர்த்து பாய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. சமூக விரோதிகள் அதில் கலந்திருக்கிறார்கள் என்றால் அதை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை. இந்த சந்தேகம் இருக்கிறது என்று சொல்லும் உரிமை ரஜினிக்கும் இருக்கிறது, மற்ற கட்சிகளுக்கும் இருக்கிறது. ஆனால் சொன்னா உடனே மக்களை கொச்சைப்படுத்துகிறீர்கள், மக்களை எல்லாருமே சமூக விரோதிகள் என்று சொல்லவில்லை, மக்களின் போராட்டத்தில் சமூக விரோதிகள் உட்புகுந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லப்பட்டது. அப்ப மக்களை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் பேருந்துக்கு தீ வச்சது, ஆட்சியர் அலுவலகத்துக்கு தீ வச்சது, கல் எறிஞ்சது, ஆயுதங்களோடு வந்து கலந்து கொண்டது மக்கள் என்று சொல்கிறீர்களா? அப்ப நீங்கள் மக்களை கொச்சைப்படுத்துகிறீர்கள். அபாயகரமாக நடந்து கொண்டது மக்கள் என்று இந்த கட்சிகள் கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று தான் என்னால் சொல்ல இயலும். ஆனால் போராட்டத்தை ஒரு தனிமைப்படுத்த வேண்டும் என்ற சூழ்ச்சி தான் இந்த போராட்டத்திற்கெல்லாம் பின்னால் இருக்கிறது என்பதை நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன்.
பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த எல்லா போராட்டத்துக்கும் முக்கிய காரணம் எல்லா எதிர்க்கட்சிகளும் அது திமுகவாகட்டும், மதிமுகவாகட்டும், விடுதலை சிறுத்தைகள்
ஆமாம் ஆமாம், அவங்க தான் எங்கே போராட்டம் நடக்குன்னு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நேற்றுலேருந்து நான் தொலைக்காட்சியில் பார்க்குறேன், தமிழக மக்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இல்லையா? போராட தான் செய்யணும். நான் கேட்குறேன், போராட்டத்தையும் தாண்டி தமிழகத்தில் ஒரு வாழ்வு இருக்குதுங்க. பசி, பஞ்சம், பட்டினி, வேலை வாய்ப்பு, கல்வி, இதெல்லாம் இருக்குது. ஆனால் என்னமோ ஒரு போராட்டம் மட்டும்தான் தமிழகத்தை உயிர்ப்பிக்கிற போகிற மாதிரி எல்லா தலைவர்களும் பேசி கொண்டு இருக்கிறார்கள். தமிழகத்தை அதை தாண்டி பல பிரச்சனைகள் இருக்கிறது. தமிழக மக்கள் 7 கோடி பேர் பல பிரச்சனைகளால் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்கும் பொழுது போராட்டம் தான் உரிமை, போராடுவது தான் ஜனநாயகம் என்பதை போல பேசுவது எப்படி சரியாக இருக்க முடியும்? போராட்டத்தையும் தாண்டி தமிழகம் தாண்டி வளர்ச்சி திட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பது எனது கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பாக தமிழக அரசோட உத்தரவுக்கு எதிர்த்து ஸ்டெர்லைட் ஆலை மேல்முறையீடு போனா மத்திய அரசு தமிழக அரசுக்கு ஒத்துழைக்குமா?
இல்லை, இதில் மத்திய அரசிடம் பங்கு எதுவுமே இல்லை. மத்திய அரசு சுற்றுச்சூழல் பிரச்சனையில் ஏற்கனவே காங்கிரஸ் தான். நான் இதில் இன்னொன்று சொல்கிறேன், இன்னைக்கு இவ்வளவு கேள்வி கேட்குறவங்க டைரக்டராக ப. சிதம்பரம் இருந்திருக்கிறார். அந்த டைரக்டராக ப. சிதம்பரம் இருந்த காலகட்டத்தில் ஸ்டெர்லைட்டுக்கு அவர் உதவிய உதவி என்ன? அந்த நேரத்தில் ஸ்டெர்லைட்லேருந்து எந்த பாதிப்பும் வெளியே மக்களுக்கு வரலையா? அதே மாதிரி ஆரம்பத்தில் 1996களில் திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதி கொடுக்கும் பொழுது அங்கே அவர் பல உதவி செய்யும்போது அப்போ மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையா? அப்போவே பிரச்சனை இருந்ததுங்க. ஆனால் இன்று திசை திருப்பும் அளவிற்கு பலர் செய்து கொண்டிருக்க மத்திய அரசை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட அந்த ரிசல்ட்டை வச்சு தான் மத்திய அரசு அனுமதி கொடுக்குறாங்க. மத்திய அரசு ஏற்கனவே மரியாதைக்குரிய ஹர்ஷவர்தன் சொல்லிட்டாரு, நாங்கள் சுற்றுச்சூழலை முற்றிலுமாக ஆராய்வோம் என்று. மக்களுக்கு பாதிப்படைவது எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு இதை ஒத்துக்கொள்ளாது என்பதுதான் எனது கருத்து.
சமூக வலைதளங்களில் பிஜேபியை ரொம்ப மோசமா விமர்சிக்கிறாங்க, உங்களையும் விமர்சிக்கிறாங்க.
அதாவது நேரடியாக மோத முடியாமல் சமூக வலைதளங்களில் கீழ்த்தரமாக விமர்சனத்தை வைக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு மாற்று சக்தியாக பிஜேபி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தலைமையோடு வந்துவிடக்கூடாது என்று மன ரீதியாக மன உளைச்சலை தர வேண்டும் என்பதற்காக கடுமையாக கண்டபடி பேசுகிறார்கள். கடுமைன்னு சொல்ல மாட்டேன், கண்டபடி பேசுகிறார்கள். ஆனால் அதை பற்றி நாங்கள் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான். நீ கண்டபடி பேசிக்கொண்டே இருங்க, நாங்கள் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. ஆனால் வரம்பு மீறி பெண் தலைவர்கள் என்று கூட பார்க்காமல் அசிங்க அசிங்கமாக பேசுகிறார்கள். இதை மற்றவர்கள் தான் கண்டிக்கணும். என்ன கேட்டால் எனக்குள்ள ஒரு வருத்தம் என்னன்னா, அங்கங்கே ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் வந்தால் கூட எல்லாம் பாய்ந்து பாய்ந்து வருத்தம் தெரிவிப்பாங்க. ஆனால் பாஜக தலைவரை கடுமையாக விமர்சனம் செய்தாலும் அதை யாரும் கண்டுகொள்ளவும் மாட்டாங்க, அதை யாரும் கண்டிக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆக கண்டிப்பதில் கூட பாராபட்சம் இருக்கிறது என்பது எனது கருத்து. நாங்கள் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. அவர்களின் வார்த்தைகளை அவர்களை கீழிறக்கிவிடும் என்பது எனது கருத்து. நாங்கள் வரம்புக்கு கீழே நான் எந்த விதத்துலையும் நான் பேச மாட்டேன். என்னை வரம்புக்கு கீழே பேசினால் அது அவர்களை மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்பதுதான் எனது கருத்து.
நன்றி தம்பிகளா. போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கை என்பதை போல திமுக உட்பட எல்லா கட்சிகளும் பேசி வருகிறார்கள். இது தவறு. நிச்சயமாக எல்லோருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த ஸ்டெர்லைட்டிலிருந்து அபாயம் அதிகரித்ததற்கு காரணம் 40,000 டன் காப்பர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துவிட்டு திமுக காங்கிரஸ் ஆட்சியில் அவர்கள் பெற்ற ஊக்கம் 4 லட்சம் டன் காப்பர் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணதுனால தான் அதன் எதிர்விளைவுகள் மக்களுக்கு அதிக பாதிப்பாக வெளிவந்தது. இதை திமுக ஒப்புக்கொள்ள வேண்டும். நேற்று முதலமைச்சர் சொன்னதைப் போல அதிகமான உதவி அவர்களுக்கு திமுக காங்கிரஸ் ஆட்சியில் கிடைத்திருக்கிறது. இதை மறைப்பதற்காகத்தான் திமுக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா போராட்டம் மட்டும்தான் தமிழகத்தில் உரிமை, போராட்டம் மட்டும்தான் தமிழகத்தில் எல்லாருக்கும் சோறு போடும். அதை போல திமுக, திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் எல்லாம் பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அமைதியாக வாழும் உரிமை தமிழக மக்களுக்கு இருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அதே போல திமுக இன்னைக்கு வெளியே சட்டமன்றம், திமுக சென்னையாக இருந்தாலும் சரி, மற்ற மாநில மாவட்டங்களாலும் சரி, வெளி சட்டமன்றம் ஒன்றை, மாதிரி சட்டமன்றம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் இப்போ அதை புறக்கணிச்சிட்டாங்க. திமுக சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. நான் கூட நினைச்சேன், மறந்து போய் ஸ்டாலின் என்ன தான் நடந்துக்கிற சட்டமன்றத்திலேருந்து வெளிநடப்பு செஞ்சிட போறாரு நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் காங்கிரஸ் இப்போ அதுலேருந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. ஏன்னா இதை போல நாடகங்களை எல்லா கட்சிகளும் சேர்ந்து நடத்தினால் தமிழக மக்கள் அதை புறக்கணிப்பார்கள். மிக மோசமான முன்னுதாரணத்தை தமிழக அரசியலில் சட்டமன்ற வரலாற்றில் ஸ்டாலின் படைத்து கொண்டிருக்கிறார் என்பது எனது தெளிவான குற்றச்சாட்டு. நான் இதை சட்டமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே சொன்னேன், நீங்கள் இப்படி வெளிநடப்பு செஞ்சீங்கன்னா மக்கள் பிரச்சனை எதுவும் எடுக்க முடியாது. தூத்துக்குடியையும் தாண்டி மக்கள் பிரச்சனை எவ்வளவோ தமிழகத்தில் இருக்கிறது. அதனால் வேண்டுமென்றே தமிழக மக்களின் நலன் புறக்கணிக்கப்படுகிறது இந்த எதிர்க்கட்சிகளால் என்பது எனது குற்றச்சாட்டு.
தற்போது பிஜேபியை வந்து ரஜினி வந்து இயக்குற மாதிரி ஒரு தகவல் வருது. அதே போல ரஜினி வந்து போராட்டம் பண்ணா சுடுகாடு ஆயிரும்னா மக்கள் போராட்டமே பண்ணாம எந்த உரிமைகளை பெற முடியும்?
போராட்டம் பண்ணா சுடுகாடு ஆகும்னா வரம்பு மீறி சமூக விரோதிகளின் பங்கெடுப்போடு பங்கெடுப்பதற்கு வாய்ப்பாக போராட்டங்கள் அமைந்தால் என்பதுதான் அதன் அர்த்தம். ஏன்னா போராட்டம் பண்ணால் எல்லாம் சுடுகாடாயிரும்னு யாரும் சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு ஒரு வயதான பெண்மணி நேற்றைய தினம் அங்கே நடந்த பேருந்து எரிப்பில் உயிரிழந்திருக்கிறார். இது யாரால? அப்போ பொதுமக்கள் பேருந்துக்கு தீ வச்சாங்கன்னு சொல்றீங்களா? பொதுமக்களை கொச்சைப்படுத்துகிறீர்களா? இல்லை, பொதுமக்கள் நியாயமாக பன்னெடுங்காலமாக போராடி வருகிறார்கள். இன்று தீ வைத்தது சமூக விரோதிகள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பேசுறாங்க, காங்கிரஸ் இவ்வளவு பேசுறாங்க. 1996 போராட்டம் நடைபெற்று வருகிறது. திடீரென்று இந்த போராட்டம் திசை திருப்பியதற்கு காரணம் என்ன? சமூக விரோதிகள் உட்புகுந்ததுனால தான். இதில் எனக்கும் கடுமையான விமர்சனம் வருகிறது. தொலைபேசியில் என்னை கூப்பிட்டு திட்டுறாங்க. நான் கேட்குறேன், சமூக விரோதிகள்னு சொன்னால் உங்களுக்கு ஏங்க கோவம் வருது? ஏன் கோவம் வருது? சமூக விரோதிகளில் பட்டியலை கொடுங்கள் என்று எங்களிடம் கேட்கிறார்கள். சமூக விரோதிகள் கலந்து கொண்டார்கள் உங்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. சமூக விரோதிகள் கலந்து கொள்ளவில்லை என்று ஸ்டாலினால சொல்ல முடியுமா? திருமாவளவனால சொல்ல முடியுமா? காங்கிரஸால சொல்ல முடியுமா? கம்யூனிஸ்டால சொல்ல முடியுமா? நேர்மையாக நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். இன்னைக்கு சமூக விரோதிகள் என்று சொல்லும் பொழுது யார் யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ அவர்களெல்லாம் அங்கே உள்ள சமூக விரோதிகளை ஆதரித்தார்கள், அவர்கள் ஊக்குவித்தார்கள், வேண்டுமென்றே மக்களை திசை திருப்பினார்கள். அதனால தான் அங்கே உயிரிழப்பு. 99 நாள் அமைதியாக இருந்த போராட்டம் 100வது நாள் திசை திருப்பியதற்கு காரணம் சமூக விரோதிகள் தான். இது அரசாங்கம் சொல்கிறது, உளவுத்துறை சொல்கிறது. உளவுத்துறை ஃபெயிலியர்னு நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். ஆனால் காவல்துறை சொல்கிறது, அரசாங்கம் சொல்கிறது, அதை பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். ஏன் இவ்வளோ கோபம்னு நான் கேட்குறேன். இருக்கிறது என்றால், இல்லை என்றால் விசாரணையில் தெரிஞ்சிட்டு போட்டோம். ஆனால் பாஞ்சி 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 ரஜினி மேலே பாயிறது, பாஜக மேலே பாயிறது எதுக்குன்னு நான் கேட்குறேன். ரஜினி ஒரு கருத்தை துணிச்சலாக சொல்லி இருக்கிறார், உண்மையான கருத்தை சொல்லி இருக்கிறார். அதை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம். வரவேற்ற உடனே ரஜினியோட குரல் பிஜேபி குரலா, அதிமுக குரலா? அவர் சினிமாவில் வேணால் டப்பிங் பேசலாம், சினிமாவில் வந்து பின்னணி பேசலாம். ஆனால் உண்மையான அரசியலையும் பின்னணியில தான் பேசணும்னு அர்த்தம் கிடையாது. டப்பிங் வாய்ஸ் தான் இருக்கணும்னு இல்லை. அவர் அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு கருத்தை சொன்ன உடனே திருமாவளவன் சொல்றார், மதவாத சக்திகளின் குரலாக அவர் பேசுகிறார். இன்னும் நாங்கள் வெளிப்படையாக சொல்லணும்னா, அங்கே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதில் ஊக்கப்படுத்தியது எந்த மதம்? அப்படியெல்லாம் போனோம்னா நாங்கள் அப்படியெல்லாம் பேசவே இல்லை, பொதுமக்களை கொச்சைப்படுத்தவே இல்லை. ஆனால் பொதுமக்கள் தவறாக திசை திருப்பப்பட்டார்கள் சிலரால் என்பது எனது கருத்து. நிச்சயமாக அந்த கருத்தை சொல்லும் விசாரணை வரட்டும், விசாரணை நடக்கட்டும். சமூக விரோதிகள் இல்லை என்றால் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் ரஜினி ஏன் சுடுகாடா மாறிவிடும் என்று சொன்னார் என்றால், இந்த தமிழ்நாடை போராட்ட நாடாக மாற்றி, இப்போ காவிரி முடிஞ்சிச்சு, உடனே ஸ்டெர்லைட்டை தேடுனாங்க. ஸ்டெர்லைட் முடிஞ்சிச்சு, மூடினப்புறமும் முடிஞ்சு மூடினப்புறமும் இல்லை இல்லை மூடுனது சரியில்லை, நீங்கள் தான் திறந்தீங்க. திமுக காங்கிரஸ் திறந்ததற்கு முதலில் மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும். சரி, ஸ்டெர்லைட் முடிஞ்சாச்சு, இனிமேல் தமிழ்நாடு முழுசாக தேடுவாங்க, எங்கே போராட்டம் நடத்தலாம், எங்கே மக்களை பாதிக்கலாம். அப்போ தமிழ்நாடு வளர்ச்சிக்கே போக வேண்டாமா? தமிழ்நாட்டில் எந்த வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட வேண்டாமா? இதில் வேறு தமிழ்நாடு ஏற்கனவே வேலை வாய்ப்போடு தான் இருக்குன்று சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இனிமே தான் அங்கே உண்மையான வேலை வாய்ப்புகள் ஏற்பட வேண்டும். பல கம்பெனிகள் இங்கே மூடப்பட்டு இருக்கிறது. கம்யூனிஸ்டுகளோட வேலை என்ன? இன்னைக்கு சரித்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பின்னியாக இருக்கட்டும், வேறு எந்த கம்பெனியாக இருக்கட்டும், மூடுறது வரைக்கும் அவங்க பாடுவாங்க. அப்புறம் சம்பளம் யார் கொடுப்பா? மக்கள் என்ன பாதிப்படைவாங்க? அதனால் ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் செல்ல வேண்டும். சட்டமன்றம் சட்டமன்றத்துக்குள்ளேயே நடக்கட்டுங்க. பள்ளிக்கு போகிற பையன் எனக்கு பள்ளிக்கூடம் பிடிக்கலனாலும் வீட்டிலே பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிறேன், அலுவலகம் போகிற ஒருத்தர் எனக்கு அலுவலகம் பிடிக்கல வீட்டிலே அலுவலகத்தை வச்சுக்கிறேன் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? ஆக ஒரு தவறான முன்னுதாரணத்தை எதிர்க்கட்சிகள் தமிழகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எனது கருத்து.
மத்திய அரசு பல்வேறு நல திட்டங்களை வந்து தமிழகத்துல கொண்டு வந்தாலும் வேண்டாத திட்டங்கள் சொல்லி பொதுமக்கள் எதிர்த்து இருக்கும்போது அந்த திட்டங்களை வேண்டாம்னு சொல்லலாமே, ஏன் மறுபடியும் அதை?
இல்லை, அதாவது வேண்டாம் என்ற திட்டங்கள் இப்போ ஷேல் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதில் உண்மையிலேயே பாதிப்பு இருக்குது, அதனால் வேணான்னு சொல்லியாச்சு. உண்மையிலேயே அது பாதிப்படைகின்ற ஒரு திட்டம். அதை கொண்டு வந்தது நாங்கள் கிடையாது, அதுக்கும் கையெழுத்து போட்டது ஸ்டாலின் தான். ஆனால் ஹைட்ரோ கார்பன் என்பது பெட்ரோலிய பொருளும் எரிவாயும் சேர்ந்து எடுக்கிறது. இதில் மிகப்பெரிய பாதிப்பு இல்லாததுனால தான் இந்தியா முழுவதும் 31 மாநிலங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கப்படுகிறது. ஆனால் அதே மாதிரி தான் நியூட்ரினோ திட்டம் வந்து மருத்துவ மேல் படிப்பிலிருந்து பாதுகாப்பு உபகரணங்கள்லேருந்து பாதுகாப்பு நடவடிக்கைக்கு சுனாமி போன்ற நிலைகள் வரும்பொழுது அதை கண்டுபிடிப்பதற்கு இப்படி விஞ்ஞானபூர்வமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று, அதுவும் வேண்டாம். அப்போ நான் கேட்குறேன், ஆக்கப்பூர்வமான தொழிலை கூட வேண்டாம் என்று சொன்னால், அழிவு பாதையில் உள்ள தொழில் வேண்டாம் என்றால் நிச்சயம் வேண்டாம். ஆனால் அழிவு பாதையில் உள்ள தொழிலுக்கும் கையெழுத்து போட்டது ஸ்டாலினும் காங்கிரஸும் தான். வேண்டாம்னா வேண்டாம். இதே பாருங்க, கெயில் திட்டம், கோயம்புத்தூருக்கு குழாயில் கேஸ் வந்திருக்க வேண்டியது. இன்னைக்கு கேரளாவில் தனது சாதனையாக பினராயி விஜயன் நேற்று விளம்பரப்படுத்தியிருக்கிற முதல் பகுதி கெயில் திட்டம். ஆனால் கோயம்புத்தூருக்கு அதை வரவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றமே சொல்லிவிட்டது, 90% இது தரிசு நிலத்தில் தான் வருது, 10% விளை நிலத்தில் வருது. அது விவசாயிகள் நிச்சயமாக பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு அதிகப்படியாக விலையோ இல்லை என்றால் விழிப்புணர்வோ ஏற்படுத்தி அதை கொண்டு வந்தால் தமிழ்நாடுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு தேவை. ஆனால் அவங்க மாநிலத்தில் அதை ஒப்புக்கொண்டு நமது மாநிலம் இதான் தொடர்ந்து தமிழகம் எந்த விதத்திலும் முன்னேறிடக்கூடாது, தமிழகத்தில் எந்த தொழிற்சாலையும் வந்துடக்கூடாது, தமிழகம் எந்த விதத்திலும் வேலை வாய்ப்பை பெற்றுவிடக்கூடாது.